நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. கடன் தீர்க்கக்கூடிய பரிகாரம். கடன் திருப்பி எந்த அன்னைக்கு அளித்தால் கடன் சீக்கிரம் தீரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கடன் அப்படிங்கிறது மனித வாழ்விலே தவிர்க்க முடியாது. ஒரு ஜாதகத்திலே 6, 8 இந்த இடங்களில் கிரகங்கள் இருந்தால் கடன் வாங்குறாங்க. கடன்கிறது ஒரு நார்மல். இப்போ கடன் வாங்காத மனிதனும் இல்லை, கடன் வாங்காத உலகமும் இல்லை. இப்போ இந்த கடனை எப்போ திருப்பி செலுத்தலாம் அப்படின்னா, மைத்திர முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. மைத்ரேய முகூர்த்தம். மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் வாங்கின கடனில் ஒரு சின்ன தொகையை திருப்பி கொடுத்தா மொத்த கடனும் சீக்கிரம் அடையும் என்பது ஐதீகம். இந்த முகூர்த்த நேரம் அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் வரும். இந்த மைத்ரேய முகூர்த்தம் அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளிலே சந்திரன் உதயம், அனுச நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரன் உதயமாகிற நேரம். நீங்கள் கடனிலே ஒரு சிறு தொகையை கொடுத்தீங்கன்னா கடன் அடையும் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குளிகன் உதயமாகிறது செவ்வாய் சனி ஞாயிறிலே குளிகன் உதய லக்கணத்திலே இருக்கும்போது நவமி சதுர்த்தசி சதுர்த்தி இந்த திதிகளில் கடன் அடைச்சா சிறப்பை தரும். சிலர் செவ்வாய் சனி மட்டும் மத்தியானம் 12 to 1 அடைச்சிட்டே இருப்பாங்க. 6 to 8 கடன்காரனுக்கு திருப்பி கொடுத்தா வாங்குவான்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பக்தி பாடல் இருக்குது கடன் அடைக்கிறதுக்கு. திருஞான சம்பந்தர் அருளியது. பாராயணம் பண்ணால் கடன் பிரச்சனை தீரும். உங்களுக்கு வந்து ஒரு பதிகம் அப்படின்னு சொல்கிறது, பூமி யாவரும் புண்ணியம் பொய்கடும் கூறிதாய அறிவுகை கூடிடும் சீரி யார் பயில் சேரையுட சென்னரி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த இல்லற வாழ்க்கையில் இல்லை, ஆன்மீகவாதிகள் கூட பிறவி கடன் தீக்கணும். இந்த பதிகத்தை வந்து பாடிட்டு இருந்தால் சிறப்பை தரும். அந்த பதிகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா, என்ன மாதவம் செய்தனை நெஞ்சமே மின்னு வார்சடை வேத விழுப்புரள் சென்னலார் வயல் சேரையுட் சென்னரி மண்ணு சோதினம் பால் கந்து வைக்கவே. இந்த மாதிரி இந்த மந்திரங்களை சொன்னோம்னா கடன் அடையும். இப்போ கடன்கிறது ஒரு பெரிய மனித உலகத்துக்கு பெரிய துன்பம். நாடே கடனில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. நாடே கடனில் தான் இருக்குது. இந்த நாடே கடனில் இருக்குது, அப்புறம் நம்ம எப்படி கடன் அடைக்கிறது அப்படின்னா, நீங்கள் நார்மலாக வீட்டில் வந்து சுப்பிரபாதம் காலையில் போட்டு விடலாம். விஷ்ணு சகஸ்வரநாமம் சாயங்காலம் போட்டு விடலாம். கனகதாரா சோஸ்திரம்னு ஒன்று இருக்குது, அதை பண்ணாலும் கடன் அடைக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி கடன் அடைக்கிறது இருக்கும்போது அசைவத்தை தவிர்க்கணும். அதிகாலையில் எழுந்து நீராடி பரமேஸ்வரனை கும்பிட்டு பாராயணம் செய்யணும். இந்த பதிகங்கள் ஏதோ ஒரு பதிகம் எடுத்து நீங்கள் தினமும் படித்து வரலாம், இல்லை கேட்டு வரலாம். பிறவி கடன், நிதி கடன், இந்த இரண்டு கடன்லேருந்து மீண்டு வர இறைவன் அருள் செய்வார் அப்படின்னு சொல்கிறது. திருநாவுக்கரசரால் திருச்சேறை அப்படிங்கிற கோயில் மேலே சென்னரியப்பர் என்கிற சார பரமேஸ்வரன் மீது பாடப்பட்ட ஒரு பாடல் இருக்குது. இது மார்க்கண்டேய முனிவர் வந்து ருண விமோசன லிங்கம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். தனது பிறவிக்கடனை நீங்க பெற்றார் மார்க்கண்டேய முனிவர். அந்த பதிகத்தை பாடிட்டு வரலாம் உங்களுக்கு. அதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது. அதில் வைத்த மாடும் மடந்தை நல்லார்களும் ஒத்தவ வாத உற்றார்களும் என் செய்வார் சித்தர் சேறை திருச்சென் நெறியுரை அத்தர் தாமல ரஞ்சும தென்னுக்கு. திருச்சேறையில் போய் சாமியை கும்பிட்டோம்னா கடன் அடையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். திருச்சேறை முடிந்தால் போயிட்டு வரலாம், இல்லாட்டா திருச்சேறை ருண விமோசன பதிகத்தை தினமும் நீங்கள் சொல்லிட்டு வரலாம். இல்லை செவ்வாய் சனியில் கடன் அடைக்கக்கூடிய வழியை செய்யலாம். இந்த மைத்திர முகூர்த்தம் கேலண்டரில் போட்டிருக்கோம். இந்த மைத்திர முகூர்த்தம் வர்றதை பஞ்சாங்கம் வரும்போது அதை குறிச்சிக்கலாம். இல்லை எங்கிட்ட ஜோதிடத்தை கேட்டால் அது என்ன முகூர்த்தம்னு சொல்லுவோம். அந்த நாட்களிலே நீங்கள் கடன் அடைத்து வளமாக வாழ அருள் புரிகிறேன். நன்றி, வணக்கம்.